எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப சவாலாக ஃபேஷனாக போய்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா திருமண பந்தம் தான். ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் வாழ்ந்துட்டாலே பெருசாக சாதனை பண்ணுற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்லாம் அதை கொண்டாடுறாங்க. ஆனால் அதே ஜென்ரேஷன் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டியெல்லாம் நம்ம கிண்டல் பண்ணுறோம். இருபத்தஞ்சி வருஷம் நாற்பது வருஷம் திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்கள பார்த்து கிண்டல் பண்ணுறோம். உங்களுக்கெல்லாம் வாழவே தெரியல, என்ன சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கணக்கு பார்க்குறீங்க, இப்படிலாம் இருந்தால் எப்படி, இந்த நிமிஷம் வாழ்கிறது தான் வாழ்க்கை, இப்போ அனுபவிக்கிறது தான் சந்தோஷம், உங்களை மாதிரிலாம் கணக்கு பார்த்தா எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படின்னு அவங்கள பார்த்து நம்ம டைலாக் பேசுகிறோம். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் திருமண உறவை வந்து கரெக்டாக கொண்டு போக முடியாமல் அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மெல்லாம் இருபத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் திருமண வாழ்க்கையில் ஸ்டெடியாக இருக்கிறவங்கள பற்றி பேசுறதுக்கு நமக்கெல்லாம் எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஆனால் நாம் அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணுறோம். ஒரு ஒரு கப்புள்ஸ் என்ன ஆகுதுன்னா, ரீசெண்டாக அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, நைன் மந்த்ஸ் தான் ஆகுது. அந்த கப்புள்ஸோட சொந்தக்காரங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. கடைசியாக அவங்கள அவங்களோட கல்யாணத்தில் தானே பார்த்தோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அந்த பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது விஷயம் வருது, நீங்கள் வேற இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது, எப்போ வேணாலும் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலையே, கணக்கு பார்த்தா ஒம்பது மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே எப்படி? ஆமாம், இப்போ ஒரே பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ள. அப்படி என்னங்க பிரச்சனை? பண பிரச்சனை தான். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நூறுரூவா இரநூறுவாய்க்கு கணக்கு பார்க்குற நம்முடைய அம்மா அப்பாவெல்லாம் நம்ம குறை சொல்கிறோம் இல்லையா, இங்கே பிரச்சனையே அதுதான். பண பிரச்சனைனால ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்கன்னு அவங்க சொல்லும் போது இவர் இவர்னால ஆச்சரியம் தாங்கவே முடியல. அது எப்படி அந்த பொண்ணு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிப்பா, அந்த பையன் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிப்பான், ரெண்டரை லட்ச ரூபாயை வச்சு குடும்பம் நடத்த முடியாதா? பெரிய காசு தானேங்க அது. இல்லை, ரெண்டு பேருமே ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்க. அதிகப்படியாக ட்ரெஸ்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, வாட்சஸ்ஸு, பர்ஃப்யூம்ஸு, வார கடைசியில் வந்து பார்லர் போய் அவங்க அழகுபடுத்தி இதுக்கே நிறைய அவங்க செலவு பண்ணுறாங்க. இப்போ கல்யாணம் ஆன உடனே என்ன பண்ணியிருக்காங்க, எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளே வந்து ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய்க்கான வீடு, கம்மியான டவுன் பேமெண்ட் கட் கட்டிட்டாங்க. அப்போ அதோட இஎம்ஐயே கிட்டத்தட்ட அறுபது ரூபா, அறுபதாயிரம் ரூபா, எழுபதாயிரம் ரூபா மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் வாங்கணும். அப்போ இவங்க அந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் வாங்குறாங்க. ஃபர்னிச்சர்ஸ் வாங்கும்போது அதுக்கும் இஎம்ஐ தான். இவங்க எதையுமே முழுசாக பணம் கொடுத்து வாங்கலை, எல்லாமே இஎம்ஐ. நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் நீங்கள் இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு சொன்னால் பத்து லட்ச ரூபா இருந்தால் கூட பத்தாது. இப்போ இவங்க அங்கே தான் சிக்கிறாங்க. இப்போது இஎம்ஐக்கு வந்து மாதம் மாதம் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வருது. என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நீ உன் செலவை குறைச்சிக்க, நீ உன் செ உன்னோட செலவை நீ குறைச்சிக்கிட்டு இதுக்கு நீ கட்டணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான்.
நான் ஏன் குறைக்கணும், நீ குறைச்சி கட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஒவ்வொன்றையும் வாங்கணும். ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது. சண்டை எந்த அளவுக்கு போயிடுதுன்னா தடிப்பான வார்த்தைகளை ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த தடிப்பான வார்த்தைகளை என்ன ஆகுது, திருப்பி உன் முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு விரிசலை ஏற்படுத்திடுது. இதெல்லாம் நடந்த உடனே ஒரு ஒரு ஒன் இயர் அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, அவங்க பிரியக்கூடிய நிலையில இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது இவருக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இப்போ இதை நான் படிக்கும்போதே எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. எவ்வளவோ ரீசன்ஸ் வருது. வீட்டில் மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல, இதெல்லாம் கூட அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கலாம். ஒருத்தருக்குள்ள மனசு ஒத்து போகலை அப்படிங்கிறது. ஆனால் பணம் விஷயம் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பிரிக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து உண்மையிலுமே அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு பார்க்கணும். மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நூறுரூபாய் இரநூறுபாய்க்கு கணக்கு பார்க்கும்போது என்னோட அம்மா இடத்துல நானே பேசுவேன், என்னம்மா இதுக்கெல்லாம் கணக்கு பார்க்குறீங்க, இதை இதை மிச்சம் பண்ணி நீங்கள் என்னம்மா பண்ண போகிறீங்க அப்படின்னு நானே என் அம்மா கிட்ட பேசியிருக்கேன். அது நான் தப்பு அப்படிங்கிறத உணர்றேன். அப்படி இல்லை, அந்த நூறுரூபாய் இரநூறுபாயில் அவங்க இருபத்தஞ்சு வருஷம் நம்மளை கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? It's not a joke. நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை மிகச்சரியாக கட்டுக்கோப்பாக ஒரு குடும்ப வாழ்க்கையை அவங்க கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஃபாலோ பண்ண ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் மணி மேனேஜ்மெண்ட்டோடு இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் ஒன்றும் தெரியாதவங்க இல்லை. எல்டர்ஸ் are always எல்டர்ஸுங்க. அவங்க கிட்ட வந்து நீங்கள் பண்ணுறது இது தப்பு, இது என்ன இதுக்கெல்லாம் கணக்கு பார்க்குறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதில் அதில் வந்து பெரிய அர்த்தம் இருக்குது. அவங்கள குறை சொல்கிறதுக்கெல்லாம் நமக்கு ரைட்ஸே இல்லை. நீங்களும் இதை பற்றி யோசிச்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.